Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
இப்போ சமீப காலமாகவே ஒரு இன்ட்ரோ சாங் அப்படின்னும் போது ஒரு ஆயிரம் டான்சர்ஸ் வச்சு பண்ணுறோம், நூறு டான்சர்ஸ் வச்சு பண்ணுறோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஒரு பக்கம் வந்து இவ்வளோ செலவு தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசு, இன்னொரு பக்கம் வந்து இந்த நூறு டான்ஸரோட அந்த வாழ்க்கையை பாருங்க.
முன்னாடி வந்து ஒரு படத்தில் நாலு டான்ஸ் பாட்டு இருந்தது, ஒரு மாண்டாஜ் பாட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இருபது பேர் முப்பது பேர் அப்படின்னு வச்சு பண்ணோம். ஏன்னா மூணு நாலு சாங் இருக்குது. இப்போ வந்து படத்துக்கு ஒரு டான்ஸ் பாட்டு தான் இருக்குது. இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குதுன்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ இந்த பாட்டில் ஒரு ஐநூறு பேருக்கு டான்ஸஸ்க்கு வேலை கிடைச்சிது.
உங்களுக்கு ஒரு கோல் செட் இருக்கலாம், சம்திங் வந்து நீங்கள் ட்ரீமில் நினச்சிட்டு இருக்கலாம். அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? லைம் லைட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
லைன் இருந்துகிட்டே இருக்கணுன்றது ஒன்று. நடிக்க வந்தது தற்செயலாக நடிக்க கூப்பிட்டாங்க, ஒரு குப்பை கதை.
ஆமாம். ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா?
இல்லை, முன்னாடி நிறைய திட்டினாங்க. முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணதே ஜி தான்.
ஆ ஆ
ஜின்னு தான் கூப்பிடுவேன் விஜய் சாரை. அவர் தான் முதல்ல எனக்கு ஃபோன் அடிச்சே சொன்னார், நண்பா கலக்கிட்டேன் நண்பான்னாரு. ஸோ இப்போவுமே யாரும் என்னை நம்ப மாட்டாங்க, இவரா தினேஷ் மாஸ்டர்ப்பா.
பட் குரூப் டான்ஸிங்னும் போது அந்த குட்டையாக இருக்கலாம் பின்னாடி அனுப்பிச்சிருவாங்க, ஹைட்டாக இருக்க முன்னாடி அனுப்புவாங்க.
இல்லை, அது இருந்துச்சு ஒரு டைமில், அது நிறைய இருந்துச்சு. பிரபுதேவ மாஸ்டரும் ராஜ் மாஸ்டர் இல்லைன்னா நாங்களே இந்த பக்கமே தலை வச்சு படுத்துக்க முடியாது.
பட் அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கீங்க, அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா, ஏன்னா இவ்வளோ சிம்பிளாக ஸ்டெப் போட்டு ஹிட்டு கொடுத்துட்ற, நாங்களாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்டெப் போடுறோம் அந்த மாதிரிலாம்?
சாந்தனு கேட்டேன், என்ன மாஸ்டர் நீங்கள் உங்கள் மேலே எனக்கு கோபம் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு, நான் கஷ்டப்பட்டு விழுந்து விழுந்து ஆடி அந்த பாட்டு வந்து நீங்கள் சிம்பிளாக ஆட்டு புரியும், அது ஹிட் ஆயிடுச்சு. என்ன மாஸ்டர்?
உலகெங்கும் வாழக்கூடிய aagayam tamil நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து கொரியோகிராஃபர் dinesh master இணைஞ்சிருக்காரு. சார்,
வணக்கம், ஆகாயம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ சமீப காலமாகவே ஒரு இன்ட்ரோ சாங் அப்படின்னும் போது ஒரு ஆயிரம் டான்சர்ஸ் வச்சு பண்ணுறோம், நூறு டான்சர்ஸ் வச்சு பண்ணுறோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஒரு பக்கம் வந்து இவ்வளோ செலவு தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசு, இன்னொரு பக்கம் வந்து இந்த நூறு டான்ஸரோட அந்த வாழ்க்கையை பாருங்க. ஏன்னா அவங்க இந்த இதில் சேர்ந்ததுலேருந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை இதிலே இப்போ ஐநூறு டான்சர்ஸ் ஒர்க் பண்ணாங்க, ஐநூறு பேருக்கு வேலை கிடைச்சதுன்ற எனக்கு பெரிய சந்தோஷம்.
ஆ அதான் கேட்குறேன், அதுதான் உங்களுக்கு சந்தோஷமான்னு கேட்குறேன் அந்த விஷயம்.
ம் அது எனக்கு பெரிய சந்தோஷம். அது ஏன் அப்படி ஆயிடுச்சுன்னா, முன்னாடி வந்து ஒரு படத்தில் நாலு டான்ஸ் பாட்டு இருந்தது, ஒரு மாண்டாஜ் பாட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்னாச்சு, மூணு டான்ஸ் பாட்டு இருக்கும், ஒரு மாண்டாஜ் இருக்கும். இந்த மூணில் ஒரு டூயட் டான்ஸாக இருக்கும், ஒரு மாண்டாஜாக இருக்கும், அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து அப்படி இருக்கும்போது இருபது பேர் முப்பது பேர் அப்படின்னு வச்சு பண்ணோம். ஏன்னா மூணு நாலு சாங் இருக்குது, டான்ஸ் நிறைய இருந்துச்சு முன்னாடியெல்லாம்.
ம் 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 ஆமாம்,
இப்போ நீங்கள் இந்த படம் ஆல்தோட்ட பூபதி எடுத்தீங்கன்னா அது ஒரு டான்ஸ் பாட்டு, இன்னொரு டான்ஸ் பாட்டு ஒன்று இருக்கும். ஏஜென்டினாலாம் ஆடிருப்பாங்க.
கை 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 வைக்க அது பகவதி.
கை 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 வைக்க, அது வந்து பகவதி.
அதுக்கு முன்னாடி அந்த அச்சச்சோ புன்னகை அது.
பகவதியிலே ரெண்டு பாட்டு, எத்தனை டான்ஸ் அச்சோ பொண்ணு அது இருக்குது, இன்னொரு டான்ஸ் பாட்டு இருக்குது.
ஆ
அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு நிறைய.
இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து படத்துக்கு ஒரு டான்ஸ் பாட்டு தான் இருக்குது. அப்போ அந்த ஒரு டான்ஸ் பாட்டை கிராண்டியராக எடுத்துடலான்ற ஒரு தாட் தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அன்றைக்கி மூணு நாலு டான்ஸ் பாட்டு இருந்தது, இன்றைக்கி ஒரே பாட்டு தான். அப்படின்னும் போது அந்த ஒரு பாட்டை கிராண்டியராக எடுத்துடலான்றது தான். இப்போ இந்த படத்துலையும் ஒரே பாட்டு தான், மனசிலாயோ ஒரே பாட்டு தான், டான்ஸ் பாட்டு.
ஓகே.
அப்போ அந்த ஒரு பாட்டு நீங்கள் பாருங்கள், இப்போ ரீசெண்டாக எல்லாத்துலேயுமே ஒரு டான்ஸ் பாட்டு தான், ஒரு டான்ஸ் பாட்டு, ஒரு மாண்டேஜ் இருக்கும், இல்லை ஒரு டுவேட், ஒரு மாண்டேஜ், அவ்வளோதான்.
ஆ, ஆ. இல்ல ஒரு ஒரு பாட்டு தான் வருது. ஓகே. அது நீங்க முடிவு பண்றதானா சார்?
ஆ அதெல்லாம் டைரக்டர்ஸ் டைரக்டர்ஸ் தான்.
ஆ. பட் ஆனா உங்க மனசுக்குள்ள இத்தனை டான்சர்ஸ்க்கு வேலை கிடைக்குதுங்கிறது ஒரு சந்தோஷங்கிறது கேட்டேன்.
ஆ அதாவது என்னென்னா அந்த டைமில் இருபது இருபதாக ஒரு அது ஒரு நாலு பாட்டு டான்ஸ்னால் அது நூறு வந்துடுது இல்லை. இப்போ நூறு பேர் வச்சு ஒரு பாட்டு எடுக்கிறோம், ஒரே பாட்டில் வந்துடுது.
ம்.
பட் எனக்கு என்னென்னா இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குதுன்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ இந்த பாட்டில் ஒரு ஐநூறு பேருக்கு டான்சர்ஸ்க்கு வேலை கிடைச்சிது, சீனியர்ஸ்க்கெல்லாம் கூட கிடச்சிது, சீனியர்ஸ் எல்லாம் கூட அந்த பாட்டில் இருந்தாங்க, அது ஒரு சந்தோஷம்.
ஓகே. கண்டிப்பா. இப்ப ரீசென்ட் டைம்ல பேக்கிரவுண்ட் டான்சர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் வெளிச்சம் படுற மாரி ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்க ஆடிட்டு இருக்கும்போது ஹீரோ பக்கத்துல ஒருத்தவங்க ஆடும்போது அவங்களையும் நான் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறாங்க. நல்லா ஆடுறாங்க, நல்லா எனர்ஜெட்டிக்கா பண்றாங்க அப்படின்ட்டு.
அந்த டைமில் எங்கள் டீமுக்கு தான் அதிகமாக இருந்துச்சு.
ஆ.
இப்போ ராஜீவ் சுந்தரம் சார் சாங்லாம் எங்கள் டீம் தான் அதிகமாக நோட்டட் ஆச்சு அந்த டைமில் அதிகம்.
ஆமா.
அதுக்கப்புறம் இப்போ அது நடக்குது கொஞ்சம். இப்போ நம்ம பாட்டிலே இந்த ஊதா கலர் ரிப்பன்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பசங்க தெரிவாங்க, ஆ தெரியும், அடிக்கடி எல்லா பாட்டுலேயும் இருப்பாங்க.
ஓகே. அந்த மூணு பசங்க அடிக்கடி அடிக்கடி வருவாங்க.
அந்த மாதிரி எங்கள் டீமில் நாங்கள் ராஜீவ் சுந்தரம் மாஸ்டர்கிட்ட ஆடும்போது எங்கள் டீமில் நான், நோபல் தெரியுமே, எங்கள் பசங்க நோபல் ஜானி இப்படி இருப்பாப்லே, அந்த சலோமியா பாட்டிலலாம் இருப்போம், ஏப்ரல் மாதத்தில் இருப்போம், தனியே தன்னந்தனியில் இருப்போம், எல்லாருமே இருப்போம்.
ஆ. ஆமா, ஆமா. <laughs>
அந்த டைமில் அது அவ்வளோ நோட்டட் ஆச்சு எங்கள் டான்சர்ஸ் டீம், ராஜ் மாஸ்டரோட டீம்.
ஓகே.
இப்போ அது நடுவில் ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்துச்சு, இப்போ திருப்பியும் அது நிறைய.
கண்டிப்பா.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல தான் யாருக்கு கொரியோகிராஃபர் பண்ணாங்கன்றதெல்லாம் தேடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். பட் இப்போ வந்து யார் பண்ணாங்கன்னு தேடுவோம், யார் இதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற தேடுறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
தேடி நமக்கு ஒரு விருது கொடுக்கறதா இருக்கட்டும், நம்மளை
இல்லை எனக்கே அது நிறைய இப்போ இந்த படம் வந்ததுக்கப்புறம், போன விஜய் சார் படம் வந்ததுக்கப்புறம் நிறைய இதுக்கு முன்னாடி இவர் இந்த பாட்டு இவர் தான், இந்த பாட்டு தான் ஒரு யூடியூப்பில் போட்டிருந்தாங்க, பண்ணி போட்டிருந்தாங்க பார்த்தேன்.
வீடியோஸ்லாம் இப்போ ரெடி பண்ணி போடுறாங்க. ஆமா. ஓகே. எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு.
ஆ அப்போ வந்து பெருசாக அந்த சோஷியல் மீடியாலாம் இல்லைல்ல, இன்ஸ்டா இல்லை, எதுவுமே இல்லை.
ஓகே.
இப்போ பகவதி ஆல்தோட்ட பூபதி வரும்போதெல்லாம் அதெல்லாம் இல்லையே. அதுக்கு முன்னாடி இந்த இதில் ஷாஜான்லாம் பண்ணேன், மின்னலை பிடித்து மின்னலை அது மெல்லினமே மெல்லின, அதெல்லாம் நம்ம தான் பண்ணோம்.
ம். மின்னலை
அப்புறம் தமிழன் படம் மாட்டு மாட்டு நீ அதை. ஸோ அந்த டைமில் அதெல்லாம் இல்லை. தன்னை இது பண்ணிக்கிறது என்ன சொல்லுவாங்க போட்டு, ஆ ஆ எதுவுமே இல்லையே.
ஆ. இன்ஸ்டாகிராமில் போட்டு நம்மளை நம்மளை பற்றி சொல்றதுக்கு எதுவுமே இருக்காது.
யூடியூப் கூட அந்த டைமில் இல்லையே. Two thousand one two thousand டூவில் யூடியூப் இருந்ததான்னு எனக்கு தெரியல.
ஆமா. கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இல்லை, ட்விட்டரோ இன்ஸ்டாவோன்றது இல்லை.
எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ அந்த டைமில் நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. ஸோ இப்போ இதெல்லாம் இருக்கிறனால அதெல்லாம் எடுத்து தேடி போடுறாங்க. இப்போ இந்த பாட்டு அவர் தான், அந்த பாட்டு இவர் தான்.
ஓகே.
ரீசெண்டாக நானும் ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஓகே. பட் இப்போ அந்த மரியாதை எல்லாமே மாறி இருக்குல்ல, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இது பண்ணது.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி இன்றைக்கி ஒரு லிரிக்கல் வீடியோவில் கூட பேரெல்லாம் வருது, டெக்னீஷியன்ஸ் பேர் போடுறாங்களா, கொரியோகிராஃபி தினேஷ், இந்த மாதிரி எல்லோரும் பேர் வருது.
ஓகே.
ஒரு டைமில் அது இல்லை.
கண்டிப்பா. ஓகே. இப்போ சூப்பர் ஸ்டாரோட ஒர்க் பண்ணுறது வந்து அல்டிமேட் கோலாக சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இவரை ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. நீங்கள் சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க, அவரை ஸ்க்ரீனில் பார்த்துருப்போம், இவருக்கு இந்த மாதிரி ஸ்டெப் போட்டால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஸ்டெப் போட்டால் நீங்கள் கால்குலேஷன் மைண்டில் வச்சுருந்துருப்பீங்க சின்ன வயசில்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அது நிறைவேறும் போது எப்படி இருந்துச்சு? அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு மைண்டில் வந்துச்சா? இந்த மாதிரி சின்ன வயசுல நம்ம பார்த்து இவ்வளோ பிரம்மாண்டமாக பார்த்த ஒருத்தர் நம்ம இப்போ சொல்லி கொடுக்குறோமே அவருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆ நிறைய நிறைய நிறைய. ஏன்னா ஒரு டைமில் நம்ம டெய்லி காலைல குளிச்சுட்டு வந்து சாமிக்கிட்ட வேண்டுறது தானே.
ம்.
நம்மளும் ஒரு ஒன் ஆஃப் the leading ஆகணும், பிஸியாக மாஸ்டர் ஆகணும். சின்ன வயசுலேருந்தே என்னோடய எய்ம் அதே தான், மாஸ்டர் ஆகணும் மாஸ்டர் ஆகணும் மாஸ்டர் ஆகணும், ஒன் ஆஃப் the leading ஆகணுன்றதே என்னோட இதுவே கோலே அதுதான்.
ஓகே.
ஸோ நம்ம சின்ன வயசில் உங்களுக்கு தெரியும், சாமிக்கிட்ட தானே வேண்டுவோம்.
ம் ம்.
இன்றைக்கி அதெல்லாம் நிறைவேறிட்டு வரணும்போது சந்தோஷம்.
ஓகே. கொஞ்சம் ஞாபகம் இருக்கா மொத மொத வாங்கின அந்த சம்பளங்கள்?
எல்லாமே ஞாபகம் இருக்கு,
ஓகே, எவ்வளோ ஞாபகம் இருக்கா?
எல்லாமே ஞாபகம் இருக்கா. சொல்லவா?
சொல்லுங்க. அதான் எவ்வளோன்னு தெரிஞ்சாதானே எங்களுக்கு.
குரூப் டான்ஸில் வரும்போது per day six hundred rupees, six hundred and fifty.
Six hundred rupees. ம்.
மூணு நாளைக்கு தௌசண்ட் நைன் வரும்.
ஓகே.
தௌசண்ட் நைன் ஆ குரூப் தான்.
ரொட்டீனாக இருந்துக்கிட்டே இருக்கும் டான்ஸ்.
எங்கள் மாஸ்டர் பயங்கர பிஸியில் நாங்கள் இருந்துகிட்டே இருப்போம்.
ம்
முதல் முதல்ல நான் மாஸ்டர் ஆகி முதல் படம் தெலுங்கு படம், கோபிச்சந்த் அவர் தான் ஹீரோ.
ம்.
அவரோட முதல் படம்.
ஓகே.
ஸ்னேகாவுக்கும் முதல் படம் இது தெலுங்கு படம், தொலி வளப்புன்னு ஒரு படம். அதான் நான் முதல் மாஸ்டராக பண்ணது.
ம் ம் ம்.
அதுக்கு எனக்கு பதினஞ்சாயிரரூவா சம்பளம் டூ தௌசண்ட் ஒனில்.
ஓகே, அதான் பெரிய சம்பளம். ஓகே, அதுக்கப்புறம் மாறி இப்போ எல்லாமே மாறிடுச்சு இல்லையா? உங்களுக்கு ஒரு கோல் செட் இருக்கலாம், சம்திங் வந்து நீங்கள் ட்ரீமில் நினச்சிட்டு இருக்கலாம், அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இதே ஃபீல்டில்
இதே ஃபீல்டில் இல்லை, what ever உங்கள் கோல்
என்னோட கோல் ஒன் ஆஃப் the எப்போவுமே நம்ம நான் இப்போ சொன்னேன்ல, க லைன் லைட்டில் இருந்துகிட்டே இருக்கணுன்றது ஒன்று.
லைம் லைட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகே.
ரெண்டாவது இன்னொன்று பண்ணணுன்னு ஒரு மைண்டில் இருக்குது.
ம்.
நடிக்க வந்தது தற்செயலாக நடிக்க கூப்பிட்டாங்க, ஒரு குப்பை கதை.
ஆமாம்.
அது என்னை திடீர்னு அமீர் சார் ஆஃபீஸில் பார்த்து கேட்டாங்க. அன்றைக்கி அமீர் சாரை நான் வேற ஒரு விஷயமா பார்க்க போயிருந்தேன். அப்போது திடீர்னு தற்செயலாக பார்த்து கூப்பிட்டா தான் நடிகைன்னு சொல்லி கூப்பிட்டா தான் அன்னைக்கு. அப்போ கூட நான் அதை இது பண்ணிக்கல.
ம் ம்.
நம்ம ஹைட்டுக்கு நம்ம உயரத்துக்கு என்னத்தை நம்ம நடித்து யார் பார்க்க போகிறாங்கன்ற தாட்டில் தான் நான் பாட்டில் வந்தேன். நம்ம ஒன்றும் பெரிய உயரமும் இல்லை, நம்ம உயரத்துக்கு ஹீரோயின் கிடைக்கிறதும் கஷ்டம், எதுக்கு சார் வேணான்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஓகே.
அப்போது வந்ததுக்கப்புறம் தான் இல்லை இல்லை ஃபோன் அடித்து திருப்பி கதையை கேட்டு பாருங்கன்னு கேட்டேன். அப்புறம் என் வீட்டில் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், கேட்டு பாருங்கன்னா அப்படி நடித்தது அது. பட் எனக்கு எப்போவுமே இதில் ட்ராவல் பண்ணணுன்றது ஆசை. நல்ல கதைகள் வந்தால் பண்ணலாம்.
ஓகே.
பட் நம்மளோட இது இதுதான். இப்போ சொல்லுவோம்ல, இது குலதெய்வம் மாதிரி.
அது ஒரு கும்பாபிஷேகம் கோயிலில் நடந்த மாதிரி அது போயிட்டு வந்துச்சு, அவ்வளோ. இது குலதெய்வம் விட முடியாதுல்ல என்றைக்கும்.
ஓகே. பட் ஆனா ஆமா, ஆமா, ஆமா. ஆனா அந்த படத்த பார்த்துட்டு நெறைய பேரு சொல்லியிருப்பாங்க இல்லையா?
இல்லை, முன்னாடி நிறைய திட்டினாங்க சில பேர். சில பேர் எதுக்கு இவன் நல்லா பிஸியாக போயிட்டுருக்கான், எதுக்கு நடிக்கலாம் போகிறான்னாங்க. அதெல்லாம் இருக்கும் தானே.
ம், ம், ம்.
இன்னும் சில பேர் வந்து இல்லை இல்லை சினிமாவில் தானே இருக்கோம், சினிமாக்குள்ளே என்ன வேணாலும் செய்யலாம், அதெல்லாம் தப்பு இல்லை, நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னவங்க இருக்காங்க.
ம், ம்.
So depends.
Okay.
அந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு. பட் படமாக வெளில வந்ததுக்கப்புறம் யாருமே எதுவும் சொல்லலை.
ம்.
நிறைய பாசிட்டிவான வந்துச்சு.
பாசிட்டிவான விஷயங்கள்.
முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணது ஜி தான்.
ஆ.
ஜின்னு தான் கூப்பிடுவேன் விஜய் சாரை.
ஆ.
அவர் தான் முதல்ல எனக்கு ஃபோன் அடிச்சே சொன்னார், நான் நண்பா கலக்கிட்டேன் நண்பான்னாரு, எல்லோரும் சொல்கிறாங்க அப்படின்னு.
ஓகே.
ஸோ அந்த அவர் சொன்னார். ஸோ அந்த மாதிரி தான் வந்ததுக்கப்புறம் அது மாறிடுச்சு. பட் நம்மளோட இது எப்போவுமே குலதெய்வ இதில் தான் இருக்கும். அப்படி ஏதாவது அக்கம் பக்கத்தில் ஏதாவது கோயில் புதுசாக கட்டியிருக்கோம் வாங்க கும்பாபிஷேகம்னா போயிட்டு வந்துட வேண்டியதுதான் நடிக்கிறது.
ஆ, ஆ. ஓகே.
பட் என் மைண்டில் நீங்கள் கேட்ட கேள்வி, என் மைண்டில் ஒன்று இருக்குது, அதை செய்யணும்னு ஒன்று இருக்குது, பார்க்கலாமே. அதையும் கடவுள்கிட்ட டோக்கன் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
போட்டு வச்சிருக்கீங்க.
டைரக்ஷன்
ஓகே. கண்டிப்பா நடக்கும். அ ஏன் இப்படி மாறிட்டீங்க?
ஏன்
<laughs> ஏன் இப்படி மாறிட்டீங்க?
என்னாச்சு?
ஏன்னா, உங்கள ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது இருந்த மாஸ்டர் ஜி வேற.
ஆமாம்,
அ பட்டு பட்டு பட்டுன்னு டக்குன்னு வெடிச்சு சிரிக்கிறது, டக்குன்னு என்ஜாய் பண்றது அப்படி இருக்கும். அந்த இடத்துல இருக்கும்போதே அவர் இருக்காருன்றத காட்டிக்கிற மாரி நெறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்ப ரொம்ப சாஃப்ட்டா நான் வந்ததுலருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
அவ்வளோதான்
<laughs>
அவ்வளோதான்.
இல்ல கண்டிப்பா உங்க ஃபேன்ஸா தான் கேட்பாங்க. இவர் தான் இத பண்றாரா? அப்படிங்கிற மாரி எப்படி இது?
ஆமாம், இன்னும் அது நிறைய இருக்குது. நான் எங்கேயாவது போனால் கூட, இப்போ கூட நான் ஹிந்தி படம் போயிட்டு வந்தேன், Salman Khan sir, Murugadoss sir direction.
ஆ.
அங்கே கூட ஃபஸ்ட்டு டே போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்களாம் என்னை டவுட்லேயே பார்க்குறாங்க, இப்போ மாஸ்டர் என்ன இவ்வளோன்னு இருக்காரு, நம்ம வேறு செருப்பு தான் போட்டு போவோம், ஷூட்டிங்னா மட்டும்தான் ஷூ, வேறு எங்கே போனாலும் செப்பல் தான் போட்டு போவேன்.
செப்பல் தான் போட்டுப்பீங்க.
ஆமாம், அப்படியே பழகிட்டோம்.
அ.
அதனால் அப்படியே டவுட்லேயே பார்க்குறாங்க. இந்த ஃபஸ்ட்டு ஷாட் வச்சதுக்கப்புறம் நல்லா இருக்குது சூப்பர். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் க்ளோஸ் ஆகிட்டாங்க.
ஆ.
இது எனக்கு இதுக்கு முன்னாடியும் நடந்துச்சு ஒரு தடவை.
ஆ.
ஒரு தடவை ஒரு ஆஃபீஸ்க்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க, சாங்கெல்லாம் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறமா முன்னாடியோ, நான் டூ தௌசண்ட் ஒன்லேயே மாஸ்டர் ஆகிட்டேன்ல. அப்போ அந்த ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்கேன், டேரக்டர் உள்ளே இருக்கார் போல், என்னை உட்காருங்க மாஸ்டர், டேரக்டர் வருவான்ட்டாங்க. திடீர்னு இப்படி டோரை திறந்து உள்ளே வந்தார். வந்த உடனே எங்கப்பா மாஸ்டர் மாஸ்டர் வரேன்னாரு, என்னாச்சு இன்னும் வரல, எங்கே மாஸ்டர் வந்துட்டாரா? இன்னும் மேனேஜர் வந்து சொல்கிறார், சார் இவர் தான். நானும் பொட்டு ஏஞ்சி நின்னேன். அவர் இவ்வளோ ஆகிட்டு இருப்பார். இவரா, என்னப்பா இவரா அந்த அந்த பாட்டெல்லாம் பண்ணார், இந்த ஆழ்த்தோட்ட பூஜையில் இவரா?
நானும் ஆமாம் சார், நான் அப்படியா சரி வாங்க வந்துட்டு போய் உட்காந்து பேசணும். அதுக்கப்புறம் அந்த சாங்காக பார்த்ததுக்கப்புறம் அது வேறு. ஸோ இப்போவுமே யாரும் என்னை நம்ப மாட்டாங்க, இவரா தினேஷ் மாஸ்டர்ப்பா.
ஆ.
இப்போ கூட தெலுங்கு படம் ஒன்று போயிட்டு வந்தேன், அங்கே போனப்போ கூட அப்படி தான். ஏன்னா இப்போ அடுத்த ஜெனரேஷன் மாறுது இல்லை. இப்போ அந்த டைமில் இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ இருக்கிறவங்களுக்கு சில ரீசன்ஸ் பாட்டு தான், ரீசன்ட் பாட்டு தான் தெரியும்.
தெரியும். இப்ப இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆமா, ஆமா.
இன்னும் இப்போ அதர் லாங்குவேஜ் போகும்போது அவங்க பெருசாக நம்மளை பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம வேறு சிம்பிளாக சாதாரண ஷர்ட்டை சாதாரண செப்பல் போடு இவங்களா. இப்போ ஏன்னா மாஸ்டர்னா கம்மல் கிம்மல் போட்டுட்டு வச்சுட்டு ஸ்டைல் அப்படின்னு நம்ம அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும்.
ஆமா. போட்டு முடியெல்லாம் வச்சுக்கணும். தாடிலாம் வச்சுக்கணும். நான் அஞ்சு வருஷம் முன்னாடி இப்படிதான் பார்த்தேன். இப்ப அப்படிதான் இருக்கீங்க.
ஆமாம், இல்லை இப்போ சொல்கிறாங்க நிறைய பேர் குரூப்லேருந்து இப்படியே தான் இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க.
அப்ப இருந்து நீங்க இப்படிதான் இருக்கீங்க.
ஆமாம், அப்போது நிறைய பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. அம்மா இவ்வளோன்னு இருக்கார் இவரா, அதெல்லாம் இந்த பாட்டெலாம் இவரா இவரான்னு கேட்குறாங்க.
ஓகே.
இந்த முதல் ஷாட் வச்சதுக்கப்புறம் தான் okay okay.
Okay. But group டான்சிங்னும் போது அந்த குட்டையா இருக்கவங்க பின்னாடி அனுப்பிச்சுருவாங்க. ஹைட்டா இருக்கவங்க முன்னாடி அனுப்புவாங்க.
இல்லை அது இருந்துச்சு ஒரு டைமில், அது நிறைய இருந்துச்சு. ஹைட்டாக கலராக இருக்கிறவங்க தான் முன்னாடி இருந்தது. அது எப்போ பிரேக் ஆச்சு, அதாவது குள்ளமாக இருந்தால் இல்லைன்னா நம்மெல்லாம் இந்த பக்கமே தலை வச்சு கூட படுத்திருக்க முடியாது.
ம், ம், ம்.
எது ராஜு மாஸ்டர் ராஜு மாஸ்டர் பிரபுதேவா இல்லைன்னா, பிரபுதேவா மாஸ்டர் ராஜு மாஸ்டர் இல்லைன்னா நாங்களே இந்த பக்கமே தலை வச்சு படுத்திருக்க முடியாது.
இந்த கொரியோகிராஃபிங்ல ஆ.
ஏன்னா ஒரு டைமில் நல்லா ஹைட்டு கலரு இப்படியெல்லாம் இருந்தால் தான் உள்ளே வர முடியும், ஹீரோ பக்கத்தில் ஆட முடியும்னு ஒன்று இருந்துச்சு. பட்டு ராஜீவ் சுந்தரம் மாஸ்டரும் பிரபுதேவா மாஸ்டரும் வந்ததுக்கப்புறம் நல்லா ஆடக்கூடியவங்க, டேலண்ட் இருக்கிறவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
ம், ம், ம்.
அப்படி தான் அஞ்சாவது ரோல்லேருந்து இவங்க கொஞ்சம் நல்லா ஆடுறானே சார் முன்னாடி வாங்க இப்படி வந்தது தான் நம்மளாம். இல்லைன்னா ஸோ இவங்க வந்ததுக்கப்புறம் தான் நல்லா ஆடக்கூடியவங்க டேலண்ட்டுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடச்சிது.
ஓகே. கண்டிப்பா. ஆனா பட் அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கீங்க. அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா? என்னடா இவ்ளோ சிம்பிளா ஸ்டெப் போட்டு ஹிட் குடுத்துடுற. நாங்கலாம் இவ்ளோ கஷ்டப்பட்டு ஸ்டெப் போடுறோம் அந்த மாரிலாம்.
நம்ம இவர் கேட்டார், நல்ல நண்பர் தான் நம்ம சாந்தனு கேட்டார்.
ஆ. ஆ.
ஒரு வாட்டி கேட்டார், என்னம்மா சார் நீங்கள் உங்கள் மேலே எனக்கு கோபம் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு, நான் கஷ்டப்பட்டு விழுந்து விழுந்து ஆடி அந்த பாட்டு வந்து நீங்கள் சிம்பிளாக ஆட்டு புரியும் அது ஹிட் ஆயிடுது, என்ன மாஸ்டர்
<laughs>
கேட்டார். என்ன ஜாலியாக கேட்டார்.
ஓகே.
அந்த மாதிரி
கண்டிப்பா. இறுதியா வந்து நீங்க பார்த்து சில பேர வந்து பார்த்திருப்பீங்க. இண்டஸ்ட்ரியில வந்து நீங்க கூட வொர்க் பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ அவங்க கொஞ்சம் பெரிய இடத்துல இருப்பாங்க. இப்போ அவங்க கூட கான்டாக்ட்லயும் இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இது
ஒரு சின்ன இதுல பார்த்திருப்போம். ஒரு ஆங்கரிங் பண்ணியிருந்திருப்பாங்க. இல்ல அவங்க கூட ஒரு நார்மலா பேசிட்டு இருந்த மாரி இருந்திருக்கும். இப்ப இன்னைக்கு அவங்க பெரிய ஹீரோவா கூட இருப்பாங்க. ஸோ அவங்க கூடயும் ஒர்க் பண்ற அந்த ஃபீல் எப்படி இருக்கு? தலைமுறை தாண்டி வே- வேலை பார்த்துட்டு இருக்கோன்ற விஷயம்.
ஏன் நான் அப்படி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் நாங்களாம் நாடோடிகள் முடிச்சுட்டு போனோம்.
ம், ம்.
பட் இன்றைக்கி அவர் பெரிய ஹீரோ. அப்புறம் ஈசன் படம் நான் அவார்டு வாங்கும்போது, விஜய் அவார்டு வாங்கும்போதும் அவர் தான்.
ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தாரு.
நாடோடிகள் டைம் நாங்கள் போகும்போது அவர் அந்த இதில் இருந்தார். அது இது எதுன்னு ஒரு ப்ரோக்ராம். பட் இன்றைக்கி அவரோட மரீனா மரீனா இந்த படம், அப்புறம் கேடி பில்லா கிளடுறாங்க, அப்புறம் அவரோட மூணாவது படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் எல்லாமே நம்ம பண்ணோம்.
சிங்கம். ஆ.
Okay.
ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன டான்ஸ் ஆடுறாரு என்ன.
<laughs>
Hola! Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.